Welcome to Mayura Creations. இன்னைக்கு நம்ம மிளகாய் செடி எப்படி பராமரிக்கிறதுன்னு பார்க்கலாங்க. ரெண்டு மாசத்துக்கு முன்ன நான் உங்களுக்கு மிளகா விதை பதியம் பண்ணி காமிச்சேன். அந்த அந்த விதையோட செடி தாங்க இது. இதுல இருந்து ஆல்ரெடி நான் வந்து ஓரளவுக்கு நிறையா மிளகா பறிச்சுட்டேன். ஒரு பதினஞ்சு இருபது மிளகாக்கு மேலே நான் பறிச்சுட்டேன். இது வந்து உங்களுக்கு வீடியோ போட்டு காட்டணுங்கிறதுனால விட்டு வச்சிருந்தேன். இது பாருங்க எப்படி உங்களுக்கு மிளகா பச்சை மிளகா பிடிச்சிருக்குதுன்னு சொல்லிட்டு. பொதுவாகவே பச்சை மிளகா வந்து உங்களுக்கு நிறைய பூ வச்சு கொட்டி அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு வந்து காய் பிடிக்கும். ஆனால் வந்து நம்ம உங்களுக்கு நிறைய கரைசல்கள்லாம் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, இந்த மீன் அமினோ அமிலம், மோர் கரைசல் அதெல்லாம் சொல்லியிருக்கேங்களா, அதெல்லாம் தான் நான் இதுக்கு இதுங்க இந்த செடிகளுக்கு எல்லாமே தெளிக்கிறேன். அதனால வந்து உங்களுக்கு இதுல ஒரு பூ கூட எனக்கு வேஸ்ட் ஆகலைங்க. வந்து அப்படியே காய் பிடிச்சிருச்சு. நம்ம வர்ற பூ வந்து அப்படியே மிளகாயா மாறிடுச்சு. இது மாதிரி நீங்க அந்த கரைசல்கள்லாம் அடிக்கடி தெளிக்கிறது மூலியமா உங்களுக்கு வந்து விளைச்சல் ரொம்ப நல்லா இருக்கும். இது பாருங்க, இது ஒரு சின்ன செடி தான். பாருங்க, இந்த அளவுக்கு சின்ன செடி தான். இதுல வந்து எவ்வளவு மிளகா பிடிச்சிருக்குதுன்னு பாருங்க. இது வந்து எப்படி வந்து காயா மாறுதுன்னு பாருங்க. பாருங்க இந்த இந்த மிளகா பாருங்க, சின்ன இந்த பூ வச்சு அப்படியே நமக்கு வந்து காயா மாறிடுது. இது வந்து பாருங்க, சின்ன காய் வந்திருக்கு. இது நல்லா பெருசு பெருசா உங்களுக்கு வந்து இந்த நம்ம கரைசல்கள்லாம் அதிகமா தெளிக்கிறது மூலியமா பெருசு பெருசா நமக்கு வந்து நல்ல பச்சை மிளகா கிடைக்குது. நமக்கு தேவைங்கும் போது நம்ம வீட்லயே வந்து நமக்கு அவசரமான நேரத்துல உடனே வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷா பறிச்சுக்கலாம் பச்சை மிளகாய. உங்களுக்கு வந்து நம்ம கடையில வாங்கிட்டு வந்து ஒரு வாரம் ரெண்டு வாரம் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. இதுக்கு நான் பெருசா ஒன்றும் பராமரிப்பு பண்ணலைங்க. ஒரே ஒரே பக்கெட்ல தான் வச்சிருக்கேன். ஒரு பக்கெட்ல ரோஸ் செடி வச்சிருக்கேன் பாருங்க. அதோடவே வந்து இந்த பச்சை மிளகாயும் அப்படியே போட்டு விட்டுருக்கேன். இந்த பச்சை மிளகாய் இன்னும் கொஞ்ச நாள்ல முடிஞ்சிரும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் ரோஸ் செடி வந்து நல்லா உங்களுக்கு வளர்றதுக்கு ஆரம்பிச்சிரும். இந்த பச்சை மிளகாய் செடி வந்து நீங்க பாத்தீங்கன்னா மறுபடியும் நம்ம இந்த காய்ப்பு முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு தடவை கட் பண்ணி விட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா இன்னும் நல்லா வரும். இன்னும் மறுபடியும் அது வந்து காய் பிடிக்கும். இதுக்கு வந்து பெரியதான பராமரிப்பு நான் எதுவுமே பண்ணல. அப்பப்ப இந்த தேமோர் கரைசல், அரைப்பு கரைசல் இதெல்லாம் வந்து தயார் பண்ணி நான் வச்சுக்குவேன். அது வந்து ஒரு மாசம் ரெண்டு மாசம் அளவுக்கு நம்ம வச்சுக்கலாம். அது வந்து நாலு நாளைக்கு ஒரு தடவை அதை அப்படியே செடிகளில் தெளிச்சு விட்டோம்னா போதும், உங்களுக்கு நல்லா காய் பிடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிரும். பச்சை மிளகாய் செடிக்கு நீங்க வெள்ளைப்பூச்சி தான் உங்களுக்கு அதிகமாக தாக்கும். அதுக்கு வந்து நம்ம தேமோர் கரைசலே கண்ட்ரோல் ஆகும். நம்ம வந்து அதையே நம்ம தெளிக்கலாம். இது போல பயனுள்ள தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.